ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, தீராத நோய் தீரணும்னு சொன்னால் முருகன் பரிகாரம் என்ன செய்கிறது, எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா அது தலைகீழாகத்தான் இருக்கிறதா. செல்வத்தை தேடி தேடி ஓடி இலவசமாக நோயை வந்து வரமாக பெற்றுக்கொள்கிறோம்னு தான் சொல்லணும். இரவு நேரத்தில் வேலை டென்ஷன் வேலை அப்படின்னு சொல்லியும் பணம் சம்பாதிக்க வேணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் இதெல்லாம் வந்து நமக்கு நோய் நொடிகளை கொண்டு வந்து சேர்த்து விடுகிறதுன்னு சொல்லலாம். சரி போகட்டும், கலியுகத்தில் வேறு வழி கிடையாது, கஷ்டப்பட்டு தான் ஆக வேண்டும். அதாவது வந்த நோயில இருந்து விடுபடுவதற்கு ஏதாவது ஒரு மார்க்கம் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, ஏதாவது ஒரு தீர்வு உண்டா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்கும் இந்த பதிவு முருகா உன்னை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீரணும், மருத்துவ செலவு குறைய நல்ல ஒரு வழியை காட்டு என்று சொல்லி இந்த பதிவிற்கு வந்து நாம பயணம் செய்யலாம் வாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு செல்லுங்க. ஒரு முழு பூசணிக்காவை வாங்கி கொள்ளுங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த முருகன் கோவிலை முதல்ல மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் போட்டு விடுங்க. பிறகு அந்த பூசணிக்காயை வந்து மடியில் வச்சுக்கொண்டு அந்த முருகன் கோவில்லையே ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்துட்டு இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து நீங்கள் முழுசாக படிங்க. முருகனை வந்து மனமாற பிரார்த்தனை செய்துட்டு நோய் நொடி விலகணும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. அந்த பூசணிக்காயை ஒரு தாம்பூல தட்டில் வச்சுட்டு வெற்றிலை பாக்கு, பூ, பழம், பதினோரு ரூபாய் அப்படின்ற நாணயத்தையும் உங்களால் முடிஞ்ச வந்து தட்சணை முடிந்தால் கூட போட்டு நீங்கள் ஒரு வஸ்திரம் வைத்து கோவிலுக்கு வெளியே வரணும். கோவிலுக்கு வெளியில் வந்து இதை யாருக்கேனும் வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பூசணிக்காயை முருகன் கோவிலை வ வச்சு நீங்கள் வழிபாடு செய்து விட்டு தானம் கொடுத்தாலே உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி நோய் நொடி பிரச்சனைகள் விலகும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த பூசணிக்காயை பெற்றுக்கொள்கிறவங்களும் ஏதேனும் ஆரோக்கிய ரீதியான ஒரு பிரச்சனைகள் வருமா என்று சொல்லி கேட்டால் நிச்சயமெல்லாம் கிடையாது. தானத்தை பெற்றுக்கொள்பவங்க வந்து தானத்தை பெறுவதற்கு தகுதியானவர்களாக இருக்கணும், அதுதான் முக்கியம். அந்த பூசணிக்காயை ஒரு ஆணுக்கோ அல்லது ஒரு பெண்ணுக்கோ நீங்கள் தானமாக கொடுக்கலாம். வாங்குறவங்க அதை மன நிறைவோடு வாங்கி அவங்க வந்து அதை சமைக்கவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பயன்பாட்டிற்கோ வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அது அவங்களுடைய விருப்பம், அது பிரச்சனை கிடையாது. அந்த பூசணிக்காயை தானம் பெறுவதற்கு ஒருவர் கிடைக்க வேணும். அப்படி கிடைச்சி விட்டாலே உங்கள் வந்து கர்மா தீர்ந்தது, நீங்கள் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விடுவீங்கன்னு தான் அர்த்தம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நம்புறவங்க வந்து நீங்கள் வந்து பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக நீண்ட நாள் நோய் வாய்ப்பட்டவங்க பிரச்சனை வந்து நீங்க நீண்ட நாட்களாக மருந்து மாத்திரை சாப்பிட்டு குணமடையாத நோய் கூட தீரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறதன் மூலம் சிறு நன்மை நடந்தால் கூட அது பெரிய அளவில் நமக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்க போகிறது இல்லையா? ஆகவே உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த பரிகாரத்தை பரிந்துரை செய்யுங்க, முருகனை பிரார்த்தியுங்க, நிச்சயம் வந்து நல்லது நடக்கும் என்ற தகவலோடு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.